பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
அவர் சொல்றாரு எனக்காகத்தான் பெருமாள் வந்தாருங்கிறார். நான் சொல்றேன் எனக்காகத்தான் நீங்க வந்தேங்கிறேன். எங்களுக்குள்ள சண்டை வந்து கொடுத்து நீங்க தான் இதுக்கு பதில் சொல்லணும். சுவாமி கஸ்யாசி பகவன்னை கேன ஆராதனமிச்சசின்னு, யாருக்கு சுவாமி, யாரு உனக்கு ஆராதனம் பண்றதே நீங்க விரும்புறேன், உன்னுடைய திருவாயாலேயே நீர் சொல்லணும். இப்படி கேட்கலாமோன்னா பக்தவத்சலாக, நீ பக்தவத்சலனாச்சே, அதனாலதான் தைரியமா வந்து கேட்கிறோம். நீ யாருக்கு சொந்தம்னு கேட்டதும் ரங்கநாதன் சொல்றாராம், சர்வேஷாம் அகமேவாஸ்மி ஜனானாம் புவனத்ரஜேகே கேனாபி ரச்சிதாம் பூஜாம் இச்சாமி ஸ்ரத்தயா கிருதாம். நான் எல்லாருக்கும் தான் சொந்தம், எல்லாருக்கும் தான் கைங்கரியம் கொடுக்கிறேன். வாசல கூட்டி கோலம் போடுறதுலேருந்து ஆரம்பிச்சு என்னை தொட்டு திருவாராதனம் பண்ற வரையிலும் அந்தந்த அதிகாரிகளுக்கு தக்க கைங்கரியம் எல்லாருக்கும் நான் கொடுத்து எல்லாரும் என்னை சேவிக்கிறாப்புல பண்ணி எல்லாருக்கும் தானே நான் சொந்தமா இருக்கேன். இருந்தாலும் விபீஷணா பக்தோயம் தர்மவர்மாபி பிரபன்னோசி விபீஷணாகா, இந்த தர்மவர்மாவும் என்னுடைய பக்தன், நீயும் என்னை பிரபத்தி பண்ணினவன், அதனால நீங்க ரெண்டு பேருமே என்னுடைய தயாபாத்திரம் தான். யுவாம் மம தயாபாத்திரம், உங்க ரெண்டு பேரையும் நான் விடுறதா இல்லை. நத்யஜாமி யுவாமகம். ஆனால் மனுஷு தர்மவர்மாயம் நசக்னோதி புரிந்தவே, கடல் மார்க்கமாகவும் உன்னுடைய நகரத்தில் இவன் வர முடியாது, ஆகாச மார்க்கமாகவும் இவன் வர முடியாது, இவன் மனுஷியன், நீயோ ராட்சசன், ஆகாச மார்க்கமா வந்துடலாம். ஆகனாலே நான் இங்க இருக்கேன், நீ வந்து தினம் இங்க தரிசனம் பண்ணிட்டு போயிடு. தர்மவர்மா ஆகாச மார்க்கமா வர முடியாத மனுஷன். அப்போ தர்மவர்மாவுக்காக நீ கொஞ்சம் விட்டு கொடு. ஆகாச மார்க்க சஞ்சாரி ராட்சசோசி விபீஷணா துவமேவ மாம் பிரதிதினம் அத்ராகத்யஹி பூஜையே. நீ தினமும் இங்க வந்து பூஜை பண்ணு, ராத்திரி பூஜையை நீ பண்ணு, பகல் பூஜையை அவன் பண்ணட்டும். இப்பவும் ராத்திரி பூஜை விபீஷண தான் பெருமாளுக்கு பண்றாருன்னு ஐதீகம். நிசாயாந்தம் பிரதிதினம் ஆகத்யாத்திர நிசாச்சரே ஆராதயே ஸ்ரத்தஜைவம் பிரசன்னோஸ்தி சதாத்வயி.
விபீஷணனுக்கு இப்படி சொல்லி அனுப்பிட்டாராம் பகவான். ரங்க விமானத்தை இங்கேயே வச்சுட்டு பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி விபீஷணன் போயிட்டான். தினம் வரான், நம்ம திருப்தியோட போயிருக்கிறான். தர்மபெருமா சந்தோஷப்பட்டு பெருமாளை பார்க்கிறார். பெருமாளை தொண்டரடிப்பொடியாழ்வார் பெருமாளை பார்த்து சொல்றார், எப்படி பெருமாள் இருக்கிறார்? குட திசை முடியை வைத்து முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கி கடல் நிறக்கடவுள் எந்தை அரவணை துயிலுமா கண்டே உடல் எனக் குருகுமாரோ என் செய்கேன் உலகத்தீரே. குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி. மேற்திசையிலே திருமுடி வைத்து கிழக்கு திசையிலே திருவடியை நீட்டி வடதிசை பின்பு காட்டி. சுத்த தமிழன் போலக்க இவர். வடதிசைய பின்பு காட்டி பின்னாடி சொல்லிவிட்டார். வடதிசைய அயோத்திக்கு திரும்புறதில்லைன்னு படுத்துட்டார் போல. வடதிசை பின்பு காட்டி. பெருமாள் எவ்வளவு காலம் இங்க படுத்துருப்பா அப்படின்னு காலக்ஷேப கோஷ்டியில ஒருத்தர் கேட்டாரா நம்பிள்ளைங்கிற பெரியவரை. பெருமாள் இப்படி படுத்துருக்காரு, எவ்வளவு காலம் படுத்துருப்பார்? புராணங்கள்லாம் சொல்றது கலி முத்திர வரையிலும் படுத்துருப்பார். கலி முத்த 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 எல்லா கோவிலும் மறைஞ்சுடுமா, எல்லா க்ஷேத்திரங்களும் மறைஞ்சுடும்னு புராணங்கள் சொல்றது, சாஸ்திரம் சொல்றது. ஆனா சம்பிரதாயத்தை ஏற்படுத்தினவாளா மகா பெரியவாளா இருக்கிறதுனால, மகா தயாளுவா இருக்கிறதுனால எவ்வளவு நாள் பெருமாள் படுத்துருப்பார் அப்படின்னா கலி அதிகமாக அதிகமாக மறைஞ்சுடுவா அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்க. ஆனா அந்த பெரியவர் பதில் சொல்றார், இந்த சம்சாரத்துல இனி ஒரு ஆள் இல்லை அப்படிங்கிற வரையிலும் படுத்துட்டு இருப்பாரா. எல்லாரையும் கரையத்தனும் அப்படிங்கிற எண்ணத்தோட படுத்துட்டு இருக்கிறார் அப்படிங்கிறார். சந்திர புஷ்கரணி கரையில சம்சாரத்துல எல்லாரையும் கரையத்தின பிறகுதான் தான் கிளம்புறது அப்படின்னு படுத்துட்டு இருக்கிறார். அதுக்கு என்ன காரணம்னால் ராமாயணத்துல சொல்லப்படுறது ஏகபார்ஸ்வேன சயனம். அதாவது அந்த காலத்துல கடன் கொடுத்துடுவா, கடன் கொடுத்து விட்டா கடன் வாங்கினவன் கொடுக்கவே மாட்டான். இவன் அலைஞ்சு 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 பார்த்து மிரட்டி அவன்கிட்ட கெஞ்சி கூத்தாடி அழுது பல பேர்களை சொல்லி வச்சு கேட்டு பார்த்து எவ்வகையிலையும் அவன் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஆன பிறகு உடனே அவன் வீட்டு வாசல்ல வந்து ஏக பார்ஸ்வேன நீ கொடுக்காத வரையிலும் நான் எழுந்துக்கிறது இல்லைன்னு தன் கை தலையா வச்சேன் காலை நீட்டேன்னு படுத்து விடுவாளாம். உண்ணாவிரதம், உயிர் போக வரையணும் உண்ணாவிரதம். ஏன்னா வாங்கின கடனை அவன் கொடுக்கணும், இவன் பணத்தை தான் அவன் கொடுக்கணும், கொடுத்தாதான் போவேன்னா அந்த காலத்துல படுத்துவானா. இதுக்கு ஏகபார்ஸ்வேன சயனம்னு. பெருமாள் வந்து இப்படி ஏகபார்ஸ்வேன சயனம் யாருக்கு என்ன கடன் கொடுத்து விட்டார், யார் திருப்பி தரமாட்டேங்கிறார், எதை வாங்குறதுக்காக இவர் படுத்துருக்கிறார் அப்படின்னா ஒரு பெரிய சொத்து அவருக்கு பறிமுதல் போயிடுதான். என்ன சொத்துனால் மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனஹா என்று அவருடைய அம்சபூதமாவே இருக்கக்கூடிய ஜீவன் என்கின்ற சொத்து போயிடுது. அந்த ஜீவாத்மாங்கிற சொத்தை இவர் தனக்கு சுவாதீனப்படுத்திக்கிறதுக்காக படுத்துருக்கிறார். அந்த சொத்தை யார் திருடி விட்டான்னால் ஆத்மாபகாரகா. ஆத்மாபகார தோஷத்தை காட்டிலும் வேற என்ன தோஷம் இருக்குதுன்னா அவனுக்கு நான் அப்படின்னு நினைக்க வேண்டி இருக்க, எனக்கு நான், நான் யாருன்னு நான் எவனுக்கு நான் அடங்கினவன், எவனுக்கு நான் அடங்கினவன் நினைச்சுட்டு இருக்கேன், நான் எப்பேற்பட்டவன் தெரியுமா அப்படின்னு அகந்த பிடிச்சு அலைகிறார்களா இந்த ஜீவகோட்டிகள். உண்மையிலே இவன் வந்து இவனுக்கு சொந்தம் இல்லை, அவனுக்கு சொந்தம். பிம்பம் இல்லாத போனா பிரதிபிம்பம் இருக்காது. பிம்பத்துக்கு சொந்தம் பிரதிபிம்பம். பிரதிபிம்பம் இல்லாத போனா கூட பிம்பம் இருக்கும். ஆனால் பிம்பம் அந்தண்ட போயிடுச்சுன்னா கண்ணாடியில தெரியுற பிரதிபிம்பம் அப்புறம் இருக்குமா? பிம்பம் போனதும் பிரதிபிம்பம் போயிடும். அப்ப ஜீவனுக்கு யாரு ஆதாரம்? ஈஸ்வரன் தான். ஈஸ்வரனுடைய சொத்துன்னா ஜீவன். அந்த ஜீவன் தனக்குத்தானே அப்படிங்கிற அகம்பாவத்தை பிடிச்சிருக்கிறதுனால அவன் ஜீவன் ஜீவனையே திருடிக்கிறான், தன்னைத்தானே திருடின்னு இருக்கிறான். தன்னுடைய சுவாமி ரங்கநாதன் அவனுடைய சொத்து தான் அப்படின்னு இவன் தெரிஞ்சுக்கலையா? இந்த அகம்பாவத்தை நீக்கி இவன் தாசோகம் என்று தெரிந்து தன்னை வந்து அடையற வரையிலும் அவனை சம்சாரத்துல கரையேறுகின்ற வரையிலும் ஹட்டம் பண்ணி கொண்டு அவனுக்காக நாம் தவம் கிடப்போம், நமக்காக அவன் தவம் கிடக்காத போனாலும் என்றாக்கும் ரங்கநாதன் படுத்திருக்கிறார் என்று சொல்கிறார். அதனால வட திசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கி, தென் திசை இலங்கை நோக்கி, இலங்கையை பார்த்துன்னு படுத்துருப்பானே அப்படின்னா விபீஷணன் வரானோ வரானோன்னு தினம் விபீஷணனை அனுப்பிச்சு விட்டாரே தவிர லங்கைக்கு விபீஷணன் பூஜைக்கு வரானோ வரானோன்னு படுத்துருக்கிறார். விபீஷணன் வரானோ பூஜைக்கு என்று விபீஷணனை எதிர்பார்த்து படுத்திருக்கிறார். அர்ச்சகாலாம் லேசில டயத்துக்கு பூஜைக்கு வரலன்னா பெருமாள்லாம் வராரோ வராரோ வயற குழையிறதே, அர்ச்சகர் பாட்டு கடத்தருக்கு போயிட்டாரே, அவர் எப்ப வருவார், அவங்க ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டாரே அர்ச்சகர் அப்படின்னு எதிர்பார்ப்பாளாம் பெருமாள். பெருமாள் பசி தெரியாதான் அவளுக்கு. விபீஷணர் வராரோ வராரோன்னு எதிர்பார்க்கிறாள். கடல் நிறக்கடவுள் எந்தை அரவணை துயிலுமா கண்டே. அப்படி யோக நித்ரை செய்யக்கூடிய ரங்கநாதனை பார்த்து இந்த ஆழ்வார் சொல்றார், உடலென குறுகுமாலோ. பக்தியினாலே, அந்த பக்தியினாலே என்னுடைய சித்தம் உருகிறது. சித்தம் உருகிறதே பெரிய பாடா இருக்கு, உடலே உருகிறதாம் இருக்கு. அவர் என்ன கேட்கிறார்? என் செய்யேன் உலகத்தீரே என்று ஜனங்களை கேட்கிறார். அவர் இதுக்கு முன்னாடி உள்ள எந்த பாசுரங்களையும் திருமாலையில அவர் பாடுறது எல்லாம் என்ன எப்படி பாடின்னு வரார் அப்படின்னு சொன்னா, அரங்கத்தரவணை பள்ளியானேன்னு தான் பாடிட்டு வரார். பெருமாளோட தான் பேசுறார், ஜனங்களோட பேசல. திருமாலை பூரா பார்த்தோமானா ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமா நகருளானே, அரங்கமா நகருளானே, அரங்கமா நகருளானேன்னு பெருமாளையே பேசிட்டு இருக்கிறவர். இப்ப உடனென குறுகுமாலோ அரங்கமா நகருளானேன்னு பெருமாளையே சொல்லலாம் இல்லையா? உம்மை பார்க்கிறதுனால என்னுடைய சித்தம் உருகிறது அப்படின்னு என் உடல் உருகிறதே அப்படின்னு ரங்கநாதனை பார்த்தே சொல்றானே. அப்படிதானே முன்னாடி பின்னாடி பாடியிருக்கிறார். இப்ப மட்டும் உடல் எனக்கு குறுகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரேன்னு கேட்கறதுக்கு இப்படி திரும்பி இவாளை கேட்க காரணம் என்னன்னா, எல்லாரும் கர்ப்ப கிரகம் அடைய அடைய குண்டு குண்டா எல்லாரும் வர பெருமானை பார்த்து விட்டு பொட்டு கண்ணீர் விடல, உடம்பும் நெகிழாம போறா. இவ ஏதோ மருந்து சாப்பிட்றா போல இருக்கு, நமக்கோ நாளுக்கு நாள் உடம்பு உருகிறது, அதனால இவாட்டுக்கு ஏதாவது மருந்து இருக்கு. அந்த ரங்கநாதனையும் பார்த்து விட்டு நீங்க பாட்டு சளைக்காம கலைக்காம குண்டா நீங்க பாட்டு எப்படி போடுற, எனக்கு மட்டும் உருகிறது, எனக்கு மட்டும் உருகிறது, நீங்க எப்படி கல்லா போறேன், இந்த உலகத்தாரெல்லாம் எப்படி ரங்கநாதனை பார்த்து விட்டு கல்லா போயிருக்கிறாளே, அதுக்கு ஏதாவது மாத்திரை இருக்கும் அப்படின்னு கேட்கிறாளாம். உலகத்தார்கிட்ட எனக்கு ஏதாவது மாத்திரை நீங்க வச்சிருந்து கேட்கலாம், அதை போட்டு ரங்கநாதனை பார்க்கிறேன். ஏன்னா கபீர்தாசர் சொல்றார், எஸ் துனியா தோ காயா சோயா கபீர் தோ நிசிதினி ரோயா ரோயான்னா. ஜனங்கள்லாம் நித்தியப்படி சாப்பிட்றா தூங்குறா சாப்பிட்றா தூங்குறா தூங்க என்னன்னு சாப்பிட்றா சாப்பிட்டு தூங்குறா தூங்கி சாப்பிட்றா சாப்பிட்டு தூங்குறா. இந்த கபீருக்கும் மட்டும் அன்னமும் பாலமும் தூக்கமும் செல்லல. எப்ப பார்த்தாலும் ராமா ராமா ராமான்னு அழறா. இவனை மட்டும் ஏன் இப்படி படைச்சே நீ, இவன் எல்லாரையுமே இருக்கக்கூடாதோ இவன் எல்லாரும் அவாளுக்கு புனரப்பி சயனம் புனரப்பி நித்ரா புனரப்பி புனரப்பி சயனம் நித்ரான்னு பொழுது போகலையோ. எனக்கு மட்டும் போஜனமும் பிடிக்கல நித்ரையும் பிடிக்கல, ராமா ராமான்னு கதற விட்டுட்டியே என்ன அப்படிங்கிறது போல ஆழ்வாருடைய அனுபவம் தனியா இருக்கிறதுனால, உலகத்தாருடைய அனுபவம் தனியா இருக்கிறதுனால உலகத்தார்கிட்ட கேட்கிறா, நீங்க எல்லாம் எப்படி போறேன் ரங்கநாதனை பார்த்துட்டு எல்லாரும் போறேன் எப்படி போறேன் அப்படின்னு உலகத்தார கேட்கிறாள். பெரியாழ்வார் சொல்றார், தன்னடியார் திறத்தகத்து தாமரையாளாகிலும் சிதகுரைக்குமேல் என் அடியார் அது செய்யார் செய்தாரேல் நன்று செய்தார் என்பர் போலும் மண்ணுடைய வீடனர்க்காகாய் மதில் இலங்கை திசை நோக்கி மலர்க்கண் வைத்த என்னுடைய திருவரங்கற்கன்றியும் மற்றொருவர்க்கு ஆளாவரே. பக்தாபிமானி, பக்தர்கள் நிறைய வரணும், பக்தர்கள்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற அபிமானம் உடையவராம். யார் வந்து நம்ம வராளான்னு பிரியத்தோட பார்க்கிறாளோ, யார் வாப்பான்னு கூப்பிடுறாளோ அவளிடத்துல நம்ம போவோமா? யார் இவன் ஏன் வந்துட்டான் அப்படின்னு நினைக்கிறாளோ அவ வீட்டுக்கு நம்ம போவோமா? பக்தாளா வரமாட்டாளான்னு ஆசையோட அழைக்கிறவரிடத்துல தானே நம்ம போவோம். அவர் எப்படி அழைக்கிறார் அப்படின்னா, வீடனர்காய் மதிலிலங்கை திசை நோக்கி மலர்கண் வைத்தே, தென் திசை நோக்கி அப்படியே படுத்துன்னு கண்ணை கொட்டாம விபீஷணம் வரானா விபீஷணம் வரானா விபீஷணம் வரானான் அப்படின்னு பார்க்கிறது எல்லா பக்தர்களுக்கும் உபலட்சணம். இது விபீஷணம் தான்ங்கிறது இல்லை, எல்லா பக்தாலையும் அந்த பக்தால் வராளா அந்த பக்தால் வராளா அந்த பக்தால் வராளா, இன்னும் நிறைய பக்தால் வரணுமே இன்னும் நிறைய பக்தால் வரணுமே என்று பக்தர்களை வரணும்னு ஆசைப்படுற பெருமாளாச்சே ரங்கநாதன். அத்தகைய திருவரங்கிற்கன்றியும் மற்றொருவருக்கு ஆளாவரே. நம்மளை மதிக்காம இவன் ஏன் வந்துட்டா அப்படிங்கிறவங்க வீட்டிலெல்லாம் போய் காத்துண்டு அவரை பார்க்க முடியுமா சார் அப்படின்னு கேட்டுண்டு எனக்கு இப்படி கஷ்டப்படணும், நம்மளை நாமே அவமானப்படுத்திக்கணும்.
ஒருத்தர் பிரபுவுக்கெல்லாம் பிரபு என்ன பண்றார், அவன் வரானோ அப்படின்னு காத்துட்டு இருக்கிறார். ஒரு அல்பனை போய் நீ பிரபுவுக்கெல்லாம் பிரபு, அவரை போய் பார்க்கணும், ஒரு தலபோற காரியம் அவரை போய் பார்க்கணுங்கிறான். அவரை பார்க்கறதை விட தலபோற காரியம் வேற என்ன, அவரை போய் பார்க்கணும் அப்படின்னுட்டு போறானே. இந்த பிரபு பக்தர்களிடத்துல அவ்வளவு அபிமானத்தோடு எதிர்பார்க்கிறாரே, எதுதான் கிடைக்காது அப்படின்னு சொல்றார். தர்மவர்மா பகவான் அன்று முதல் கொண்டு தானே திருவாராதனம் பண்ண தொடங்கினார். எப்பொழுதுமே அர்ச்சக முகேனதான் திருவாராதனம், ராமர் உள்பட.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.